அதாவது இது வந்து சுண்டைக்காய் செடியில் கத்திரி செடி ஒட்டு வைக்கிறது ஃபார்மேட்டு. இது வந்து ஓய்வு பெற்ற காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் ஐயா சுந்தரமூர்த்தி சார் அவர்கள் இந்த ஒட்டு வைக்கும் முறையை உங்களுக்கு தெரியப்படுத்தும் தெரியப்படுத்தும் விதமாக இதை செய்து காட்டுகிறார்.
வணக்கம் நேயர்களே. அதாவது இது வந்து சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் செடி தொட்டியில் வச்சுருக்கேன்னா, இது ஒரு கத்தி, நல்ல கத்தி, ஷார்ப்பான கத்தியாக இருக்கணும். இது வந்து டேப். இந்த டேப்பால் தான் இதை கட்டணும். இது வந்து கத்திரி செடியோட நுனிப்பாகம் நுனிப்பாகம். இதை என்ன செய்யணும், இந்த இடத்துல கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்படி வி கிராஃப்ட்டும்பாங்க. இது இப்படி பாதியாக இது கட் பண்ணிக்கணும். இப்படி பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த பாகத்தின் ஷார்ப்பான பகுதியை இது மேலே அப்படி வைக்கணும். அவ்வளோதான்.
கீழே வந்து சுண்டைக்காய் செடி, மேலே கத்திரிக்காயோட நுனி.
சுண்டைக்காய் செடி, கத்திரிக்காயோட செடி. கத்திரிக்காய் செடி வந்து இது சுண்டைக்காய் செடி லாங் லைஃபாக இருக்கும்.
ஆ
அதனால் இது மேலே விட்டு வச்சோம்னா கத்திரிக்காய் காய்ச்சி கொண்டே இருக்கும்.
காய்ச்சிக்கிட்டே இருக்கும், வருஷம் முழுக்க காய்க்கும், சுண்டைக்காய் காய்க்கிற மாதிரி.
ஆமாம், காய்க்கும், காய்ச்சிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இது மாதிரி நல்லா
இதுக்கு ஏதாவது கத்தாழை ஜெல்லி தான் வைக்கணுமா சார்?
இது தேவையில்லை.
ஆ ஆ கா காற்று போகாத அளவுக்கு.
நல்லா இறுக்கி டைட்டாக சுற்றணும். அந்த லூஸ் இருக்கக்கூடாது, ஏர் போகக்கூடாது, காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக சுற்றணும்.
ஆ
இப்படி சுற்றணும்.
எத்தனை நாளைக்கு இருக்கணும் சார்?
இது வந்து பத்து நாள்லேயே
வேர் வந்துருமா? அது அது அந்த செடியோடு சேர்ந்துருமா?
இது ஒட்டிக்கும், ஒட்டி செட்டிக்கும். இது வந்து அது வரைக்கும் இது வந்து கூலிங்கான ஒரு நிழல் பாங்கான இடத்துல இது வைக்கணும்.
ஆ ஆ ஓ, வெயில் படக்கூடாது.
வெயில் படக்கூடாது.
ஆ ம்
இது மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் வச்சு நல்லா கட்டிடணும்.
ஓஹோ, காற்று ரொம்ப போகாத அளவுக்கு.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு கா பாலித்தீன் கவரை எடுத்து இப்படி கட்டிடணும் இந்த இடத்துல.
ஆ ஓ, அந்த புழுக்கத்தில் வேர் அந்த இலை துளிர் விடும்.
ஆமாம், துளிர் விடும்.
ஆ
இது காயாது. இந்த மே துளிர் வந்து இது வேர் பிடிக்கிற வரைக்கும் காயாது.
அந்த ஒட்டு போட்டிருக்கீங்களா, அது வரைக்கும் முடியணுமா?
அது வரைக்கும் முடியணும். இது வரைக்கும் கட்டிடணும்.
ஆஹா ஆ
இது வந்து அடினியம் வந்து இந்த இடத்துல ஒட்டு போட்டிருக்கோம் பாருங்க. இது வந்து சாதாரண அடினியம். இது வந்து கலர் கலர் பூ அடுக்கு.
ஓ, கீழே உள்ளது சாதா அடினியம், மேலே உள்ளது கலரு.
ஆமாம், கலரு.
அது மாதிரி இந்த சுண்டைக்காய் செடியில் சுண்டைக்காய் செடியில் கத்திரி இது வரைக்கும் முன்னாடி போட்டிருக்கீங்களா சார்?
இதை மாதிரி இது இது அந்த இதை மாதிரி இதை மாதிரி ஒட்டு போட்டிருக்கேன். இது பாருங்கள், இதை பாருங்கள், இந்த இடத்துலையும் ஒட்டு போட்டிருக்கேன். துண்டு வச்சு ஒட்டு போட்டிருக்கேன்.
ஆ இல்லை சார், இது வந்து இது இந்த சுண்டைக்காய் செடியில் இதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் போட்டிருக்கீங்களா?
இது லேசு. இந்த பாருங்கள், போட்டிருக்கு.
இந்த இதா?
இது வந்து சுண்டைக்காய் செடி, இது வந்து கத்திரிக்காய் செடி.
ஓ, கீழே வந்து சுண்டைக்காய், மேலே வந்து இது வந்து கத்திரி.
ஆமாம், கத்திரி செடி துளிர் விட்டு வந்துடுச்சு.
ஓ, வந்துடுச்சு. ஆ வந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி அடுத்து போடுறீங்களா?
ஆமாம்,
ஆ சரிங்க சார். Okay okay.
அதை கட்டிடுறீங்களா?
நன்றி. கட்டிட்டேன். ஆ,
ஓகே. எத்தனை நாளில் அது இலை வரும் சார்?
ஒரு பத்து நாள் டைம் இருந்தால் போதும்.
பத்து நாள் போதும்.
ஆ, அதுக்குள்ளே வந்து அது நல்லா துளிர் விட்டுடும்.
ஓகே நேயர்களே,
துளிர் விட்டோன்னா அதை க க கட்டாக வச்சு வெயிலில் வச்சிடணும்.
ஆ சிறப்பு, சூப்பர், சூப்பருங்க சார்.
அவ்வளோ.